Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற அத்திவரதர் கோவில், சரிங்களா? இங்கே வந்து சுற்றி வர தூண் இருக்குது. அந்த தூண் வந்து பார்க்கறதுக்கு டிக்கெட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து அந்த டிக்கெட்லாம் எங்கே கொடுக்குறாங்கன்ற அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூண் சுற்றி வர தூணை பார்க்கறதுக்கு டிக்கெட் வந்து இந்த இடத்துல தான் கொடுத்துட்ருக்காங்க. கோவிலில் இருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தெரியும், ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க பாருங்கள். அந்த மண்டபம் தான் இது. அங்கே போயிட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு அந்த சுற்றி வர தூணை பார்த்துட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே have a nice day.